யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தந்தை செல்வாவின் நினைவு முற்றத்துக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளருமான சுமந்திரன் சென்று தந்தை செல்வாவுக்கு மலர் மாலை அணிவித்து தமிழரசு கட்சியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை அனுஷ்டித்துள்ளார். தமிழரசு கட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் திகதி கொழும்பு மருதானையில் தமிழரசு கட்சி உதயமாகின்றது. அப்போதிருந்த அரசியல் சூழ்நிலையில் தமிழர்களுக்கென தனித்து கட்சி வேண்டும் என கூறி தந்தை செல்வாவினால் இந்த கட்சி உருவாக்கப்படுகின்றது. தமிழர்கள் சேர்ந்திருந்த சில கூட்டணியில் உள்ள தமிழர் விடுதலை கூட்டணியில் இருந்த குழப்பங்கள் காரணமாக அவர்கள் தனித்து சென்று கட்சியாக தமிழரசு கட்சியை வீடு சின்னத்தில் உருவாக்குகிறார்கள். சமஷ்டியை கோரி இந்த கட்சி உருவாக்கப்பட்டதாக அன்று தந்தை செல்வா குறிப்பிடுகின்றார். தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக இந்த சமஷ்டி முறையே காணப்படும் எனவும் சமஷ்டி முறையே தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு என கூறி இந்த கட்சி உருவாக்கப்பட்டதாக சுமந்திரன் குறிப்பிடுகின்றார். தற்பொழுது அந்தைய காலகட்டத்தில் மலையக மக்களின் குடியுரிமை பறிக்கப்பட்டு நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டார்கள். அந்த நிலையிலிருந்து இன்று வரை அனைத்து தமிழ் மக்களுக்கும் நிரந்தர குடியுரிமையும் தனி உரிமையும் தேவை என்பதற்காக இந்த சமஷ்டி வலியுறுத்தப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் குறிப்பிடுகின்றார்.
டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொழும்பிலே மருதானையிலே இலங்கை தமிழரசு கட்சி முதலாவது கூட்டம் நடைபெற்றது என்பது எல்லாருக்கும் தெரியும். தந்தை செல்வா தலைமையிலே நடைபெற்ற அந்த கூட்டத்தில் ஏன் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுகிறது என்பதற்கான போதிய விளக்கங்களோடு அரசு எழுதுஞர் சங்க மண்டபத்திலே கட்சி உருவாக்கப்பட்டது, கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. எழுபத்தி ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகிற இன்றைய தினம் நாங்கள் அவருடைய உருவச்சிலைக்கு யாழ்ப்பாணத்திலே மலர் மாலை அணிவித்து இந்த நாளை நினைவுபடுத்துகிறோம். அன்றிலிருந்து இன்று வரை இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கான பிரதான கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி வியாபித்திருக்கிறது. நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதலாவது தேசிய மாநாடு திருகோணமலையிலே ஏப்ரல் மாதத்திலே நடைபெற்ற போது கட்சியினுடைய கொள்கை திட்ட தெளிவாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதாவது தமிழ் மக்கள் செறிந்து வாழுகிற வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே சமஷ்டி முறையிலான ஆட்சி ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதும், நாங்கள் ஒரு தேசமாக இந்த தீவிலே வாழுகிறோம், அதனாலே எங்களுக்கு சர்வதேச சட்டத்தின் அடிப்படையிலே சுய நிர்ணய உரிமை உண்டு, அதை ஊர்ஜிதம் செய்யும் வகையாகத்தான் ஆட்சி முறை மாற்றப்பட்டு சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை இலங்கையிலே செய்யப்பட வேண்டும் என்று எங்களுடைய முதலாவது தேசிய மாநாட்டிலே கூறப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரஜா உரிமைகள் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும், அதைத் தொடர்ந்து இந்திய பாகிஸ்தானிய பிரஜா உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும் பல லட்சக்கணக்கான மலையக தமிழ் மக்களுடைய வாக்குரிமை இல்லாமல் போனது. வாக்குரிமை என்று சொல்லுவதை விட அவர்களுடைய பிரஜா உரிமை இல்லாமல் போனது. அவர்கள் நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டார்கள். அதை செய்வதற்கு ஏதுவாக இருந்த காரணம் பெரும்பான்மை பலத்தினாலே, பாராளுமன்றத்திலே தங்களுக்கு இருந்த பெரும்பான்மை பலத்தினாலே அதை அன்றைய அரசுக்கு செய்யக்கூடியதாக இருந்தது. அதற்கு எதிராகத்தான் தந்தை செல்வா, வைத்தியர் நாகநாதன், அதே போல திரு வன்னியசிங்கம் ஆகியோர் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை விட்டு விலகி புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்தார்கள். வெறும் பெரும்பான்மை ஆட்சி முறை இந்த நாட்டிலே ஒரு தேசமாக ஒரு மக்கள் குழுமமாக வாழுகிற தமிழ் மக்களுக்கு கேடானதாக இருக்கும் என்பதற்கான முதலாவது சான்றாக அந்த பிரஜா உரிமை பறிக்கிற சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆகையால் தான் சமஷ்டி முறையிலான ஆட்சி நிச்சயமாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை எழுந்தது. ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்தலின் போது மக்களிடையே இந்த கொள்கை சரியான முறையிலே பரப்பப்படுவதற்கு கால அவகாசம் இல்லாத காரணத்தினாலோ என்னவோ கிழக்கிலே திருகோணமலையிலே ஒருவரும் வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே திரு வன்னியசிங்கமும் மட்டும்தான் இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
ஆனால் அதற்கு பிறகு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலே இருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய ஏகோபித்த பிரதான கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி மட்டுமே இருந்து வருகிறது. இன்றைக்கும் வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் இருந்து ஒரு பிரதிநிதியாவது தெரிவு செய்யப்பட்ட தமிழ் கட்சி என்றால் அது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான். இன்றைய பாராளுமன்றத்திலேயும் மூன்றாவது பெரிய கட்சியாக, அதாவது அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கிறது, பிரதான எதிர்கட்சியாக மக்கள் ஐக்கிய சக்தி இருக்கிறது, அதுக்கு அடுத்த கட்சியாக எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இலங்கை தமிழரசு கட்சி இருக்கிறது. ஆகையினாலே தமிழ் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது அது மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பாக இருக்கிறது. ஒரு குறித்த மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பாக இருக்கிறது. எங்களை தேசமாக கணிக்கிற மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பாக இருக்கிறது. ஆகையினாலே எழுபத்தைந்து வருட காலமாக வியாபித்திருக்கிற இந்த கட்சியினுடைய தொடக்க நாளை நினைவு கூறுகிற இந்த வேளையிலே புதிதாக வந்திருக்கிற அரசாங்கத்துக்கும் நாங்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறோம். ஒரு மக்கள், அதாவது சர்வதேச சட்டத்திலே ஒரு மக்களாக கணிக்கப்படுகிற நாம் ஒரு தேசம், எங்களுடைய ஜனநாயக தீர்ப்புக்கு மதிப்பு அளிக்கப்பட வேண்டும். நீங்கள் ஆட்சிக்கு வருகிற போது புதிதான அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர்கள். அந்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதை செய்கிற போது இத்தனை நீண்ட காலமாக ஒருவித சலனமும் இல்லாமல் தொடர்ச்சியாக சமஷ்டி ஆட்சி முறைக்கு எங்களுடைய ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என்று வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஜனநாயக தீர்ப்பை மதித்து அந்த ஆட்சி முறை மாற்றம் புதிய அரசியலமைப்பிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை ஆட்சியாளர்களுக்கு இந்த நாளிலே நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறோம். நன்றி.